அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பர்களே, தவத்தினால் உடல் நலமும் மன வளமும் வாழ்க்கை வளங்களும் பெருகுகின்றன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் தவத்தில் நிலைத்து நிற்க முடியவில்லை, தொடர்ந்து செய்ய முடியவில்லை. இதற்கு புற சூழ்நிலைகள்தான் காரணம். அதை சமுதாயம் என்று கூறுகிறோம். எனவே வேதாத்திரியத்தில் மகரிஷி அவர்கள் இரண்டு விஷயங்களை கூறுகிறார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் நம் மனதில் எப்பொழுதும் ஆழமாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடிக்கடி தவத்தினை செய்து நல்ல உடல் நலத்தையும் மன வளத்தையும் பெற முடியும். ஒன்று, மகரிஷி அவர்கள் கேட்கிறார்கள், தெய்வ சக்தி தான் ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளாக இருந்து கொண்டு 5 ஓட்டங்களை நடத்துகிறது. உணவை 7 தாதுக்களாக மாற்றி வித்து சக்தியாக மாற்றி உயிராற்றலை தாங்கிக் கொண்டிருக்கிறது. கழிவுப் பொருள்களை வெளியேற்றுகிறது. இதை நாம் 24 மணி நேரமும் மறக்காமல் இருக்க வேண்டும். மனிதனால் செய்ய முடியாத செயல்களை செய்வது தெய்வ சக்தி. அப்படி பார்க்கும்பொழுது அந்த தெய்வ சக்தி ஒவ்வொரு உயிருக்கு உள்ளாகவும் மனிதனுக்கு உள்ளாகவும் நமக்கு உள்ளாகவும் நாம் தாயின் வயிற்றில் உருவானதிலிருந்து கடைசி வரையிலும் அந்த தெய்வ சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மறவாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த தெய்வ சக்தி வெளியே எங்கே இருக்கிறது, இதையும் நாம் சிந்தித்து நம் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வ சக்தி என்பது இயல்பாக இருப்பது. இந்த பிரபஞ்சத்தையே நடத்தி வருவது. முதல் மனிதன் தோன்றுவதற்கு முன்பே பிரபஞ்சம் இருந்தது, பஞ்ச பூதங்கள் இருந்தன, நவ கிரகங்கள் இருந்தன. அதிலிருந்து ஆற்றல் வெளிப்பட்டு கொண்டே இருந்தன. அவைகள் பூமி மேல் விழுந்து அந்த முதல் மனிதன் இல்லாத போதும் மற்ற விலங்கினங்களுக்கும் கோடிக்கணக்கான உயிரினங்களுக்கும் ஆற்றலையும் கொடுத்து வந்தன.
அப்படியாயின் உண்மையான தெய்வ சக்தி வெளிப்படுவது வெளியில் எங்கே என்று நம் மனம் சிந்தித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, பஞ்ச பௌதிகங்களில் இருந்து வருகிறது. இரண்டாவது, சூரிய குடும்பத்திலிருந்து வருகிறது. மூன்றாவது, பிரபஞ்சத்திலிருந்து வருகிறது. இதில் மனிதன் செய்வதற்கு எதுவுமே இல்லை. அப்படியாயின் நான் சிறப்பாக வாழ, நோயன்றி வாழ எனக்கு இந்த உண்மையான தெய்வ சக்தி தேவைப்படுகிறது. அதை என் மனதை வைத்து உடலை விட்டு உயர்த்தி இவைகளை பற்றி சிந்தித்து இவைகளோடு இணைந்து இணைந்து பழகி பழகி நாம் இயல்பாக அந்த ஆற்றலை வெகு எளிதாக பெற முடியும். ஆனால் இந்த சமுதாயத்தில் வெளியே இருக்கும் தெய்வ சக்தி என்பது வேறு விதமாக கருதப்படுகிறது. எண்ணற்ற தெய்வங்கள், பல மதங்கள், பலவிதமான வழிபாடுகள், மந்திரம், எந்திரம், தந்திரம் என்று அதிலிருந்து நன்மைகளை விட மிக குறைவாகவே நன்மைகள் கிடைக்கின்றன. துன்பங்கள் அதிகமாகின்றன, பொருள் செலவு அதிகமாகிறது. இயற்கையாக எந்தவித செலவும் இல்லாமல் பெற வேண்டிய தெய்வ சக்திக்கு ஏராளமான பொருள் செலவும் நேர செலவும் ஆகிறது. எனவே தெய்வ சக்தி என்னுள் இருந்து என்னை தோற்றுவித்து வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதை உறுதியாக நம் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, உண்மையான தெய்வ சக்தி பிரபஞ்சம், பஞ்ச பௌதிகங்கள், நவகிரகங்கள் என்பதை நம் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தவத்தில் நாம் நிலைத்து நின்று இந்த பயன்களை பெற முடியும். மகா கும்பமேளா என்று ஒன்று நடப்பது அனைவருக்கும் தெரியும். அங்கு சென்று பார்த்தால் மனிதன் மனதை வைத்து கொண்டு எவ்வாறெல்லாம் வித்தைகள் செய்கிறான் என்பதை பார்க்கும்பொழுது மனதினுடைய அந்த ஆற்றல் நமக்கு தெரிய வரும். ஒரு சாமியார் முள் படுக்கையில் படுத்துக்கொண்டே ஒவ்வொரு நாளும் தவம் செய்கிறார். இன்னொருவர் வலது கையை 5 வருடமாக தூக்கியே நிறுத்தியே தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய உணவு பழக்கங்கள், நடைமுறை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மனிதனுடைய மனதுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அங்கே விஞ்ஞானம் தோற்று போகிறது. இவ்வளவு கலோரி சாப்பிட வேண்டும், இந்த ஆயில் சாப்பிடக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது என்று விஞ்ஞானம் கூறுவதையெல்லாம் அவர்கள் எதுவுமே கேட்காமல் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாயின் இந்த தெய்வ சக்தி நமக்குள்ளே வர தொடங்கிவிட்டால் நமக்கு ஆற்றல் அதிகரிக்க தொடங்கும், நமது கடமைகளை சிறப்பாக செய்ய முடியும். எனவே இந்த தவம் என்பது விஞ்ஞானபூர்வமானது. அதை நன்றாக புரிந்து கொண்டு இந்த இரண்டு விஷயங்களையும் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொண்டு தொடர்ந்து எளிமையான இந்த தவத்தை செய்து செய்து பழகி நாம் உடல் ஆற்றலோடு நோய்கள் குறைந்து மன அமைதியோடு நீண்ட நாட்கள் வாழ்வோம் என்று கூறி இப்பொழுது தவத்திற்கு நேரடியாக செல்வோம். அனைவரும் தவ.